Welcome to our channel Chennai Thanjai samayal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா இறால் பிரியாணி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அரை கிலோ இறால் வாங்கி நடுவில் இருக்க நரம்பு எடுத்துட்டு சுத்தமாக மஞ்சட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மீன் வாசனை வரோங்கிறதுனால அதை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போது மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, இந்த எறாக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன். இதை சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுக்கிறோமா. இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும்.
என்ன இது ஒரு ஸ்பூனு
உப்பு
சொல்லு.
உப்பு 1 ஸ்பூன். ஊறினாதான் இந்த இறாலில் உப்பு காரம் நல்லா இறங்கும். அதுக்காக இதை பண்ணி வச்சுக்கிறோம்மா. Prawn biryani பண்ணுறதுக்கு தேவைப்படுற பொருள் என்னென்னா, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் எல்லாமே. வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது 2 வெங்காயம், மீடியமான வெங்காயம் 2 வெங்காயம், 3 தக்காளி கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5, பூண்டு வந்து ஒரு 5 பல், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். 3 பச்சை மிளகா. இது எதுக்குன்னா மசாலா பேஸ்ட்டு அரைக்கிறதுக்காக. அது கூட 2 இலை புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து அரைக்கணும். அதுக்காக தான் அங்கே பக்கத்தில் வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 5 இஞ்சி துண்டு, 5 பூண்டு, 5 பல் பெரிய பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5, அப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா ஒரு 4. ஸ்டவ் பற்ற வைக்கிறேம்மா. குக்கர் காயட்டும். குக்கர் காஞ்சிச்சுமா. 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேம்மா. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய்மா. எண்ணெய் காயட்டும். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டோம்மா எண்ணெயில்.
பொரிஞ்ச உடனே அரிஞ்சு வச்ச நீல வாக்கில் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கணுமா. வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுறேன், கொஞ்சமாக உப்பு. வெங்காயம் வதங்கிறதுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுமா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த எறா பிரியாணி செஞ்சு பாருங்கள், மிக அருமையான சுவையில் இருக்கும். வீட்டில் இறால் வாங்கினீங்கன்னா பிரியாணி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போது நான் மசாலா போடுறேம்மா. உங்களோட அரிசி உங்களோட எறாக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்தேன்னா காரம் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம்மா. தக்காளி நல்லா குழையணும். இந்த இஞ்சி பூண்டு அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம தக்காளி இப்போ சேர்க்கறது. தக்காளி நல்லா குழைவாக வரணும். இதில் ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாமா? ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் கரெக்டாக ஆகிடும். இது தேவையான அளவு உப்பு பார்த்து, உப்பு நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வேணும்னா சேர்த்துக்கலாம். தக்காளி குழைவாக இருக்குது, குழைவாக ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச prawns இறால போடலாமா? இறால் போட்டுட்டு கொஞ்சம் வேகணும்.
இதோட மல்லி இலைகள், புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. எறா பாருங்க சுருண்டு வந்திருக்கு. எறா பாருங்க சுருண்டு வந்திருக்கு. இந்த எறாவை அப்படியே எடுத்து சாப்பிடலாமா, நல்லா இருக்கும். இதோட டேஸ்டெல்லாம் இதுவாகிடுது, மசாலா டேஸ்டெல்லாம் போகுது இல்லையா, அப்படியே சாப்பிட்டா கூட சுவையாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் பால் 2, அதாவது 2 கப்புக்கு 3 கப்பு ஊற்றணும் தண்ணி. தேங்காய் பால் 2.5 கப்பு தான் இருக்குது. இன்னும் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம்மா. ஒரு அரை லெமன் ஜூஸ் புழியிறம்மா. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம்லாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. பாஸ்மதி ரைஸு 2 கப்பு எடுத்து ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கம்மா. அதை இப்போ சேர்க்க போகிறேன். இந்த கொதி வந்தோடனே சேர்க்கலான்னு.
கேமராவில் காட்டு, கேமராவில் காட்டு.
2 கப்பு பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன்.
அரிசி போடு.
இப்போ அரிசி போடுறேம்மா.
இது வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாமா? ஸ்லிம் பண்ணிடலாம். ஸ்லிம் பண்ணிடலாம். விசில் போட்டுட்டு 10 நிமிஷம் வரைக்கும் அது அப்படியே 10 நிமிஷம் கழித்து எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து இது மேலே விசில் போட போகிறேன் நான். இது எறா பிரியாணிங்கிறதால 10 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இது சீக்கிரமாக வெந்துடும். ஸ்டவ்வை ஸ்லிம் பண்ணிட்டேன். இப்போது ஆஃப் பண்ண போகிறோமா. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். திறக்க போகிறோமா. எப்போவும் ரைஸ் வந்து இப்படி ஓரத்துலேருந்து தான் எடுத்துட்டு காட்டணும். ஏன்னா வந்து உடஞ்சிரும். இந்த Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி வந்ததுன்றது சொல்லுங்கள்.
Chennai Thanjai சமையல்.
பிரியாணி நல்லா வந்ததா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.